வெறுமனே 13 மருத்துவமனைகள் மாத்திரம்தான் பகுதி அளவுக்கு செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைகளிலும் தேவையான மருத்துவ உபகரணங்களோ மருந்துகளோ கிடையாது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல பாதுகாப்பையும் மக்கள் தொகையையும் அடிப்படையாக கொண்டு இஸ்ரேல் காசாவினுடைய பகுதிகளை மறு வடிவமைப்பே செய்து வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த பகுதிகளில் தான் பங்கருக்கு கீழே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பங்கருடைய நுழைவாயில்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தால் காங்கிரீட் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலை எதிர்பார்க்காத விதமாக ஒரு ட்விஸ்டை வச்சிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு 26வது நாட்களை நாம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவினுடைய பல பகுதிகளிலையும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு காசாவினுடைய எல்லோ பார்டர் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 3 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் எல்லோ பார்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுடைய இடிக்கப்படாத வீடுகள், கட்டிடங்கள், அலுவலகங்கள் என்று அத்தனை இடங்களையும் வெடிகுண்டுகளை வைத்து அழிக்கக்கூடிய அநியாயகரமான காரியத்திலும் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்து வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய நாளில் யூடியூபுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. யூடியூபும் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் அளித்திருக்கிறது. அது என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்த மனித உரிமை மீறல், அப்பாவி மனிதர்களுக்கு எதிரான இன அழிப்பு, ஜினசைட் தொடர்பான ஆதாரபூர்வமான வீடியோக்களை வெளியிட்டு வந்த மனித உரிமைகள் அமைப்புகளுடைய யூடியூப் தளங்களை தன்னிச்சையாகவே யூடியூப் நீக்கி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தான் அது. இந்த நீக்குதலுக்கு எதிராக யூடியூப் விடுத்திருக்கக்கூடிய பதில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வளமையான ப்ராசஸ் அடிப்படையில் தான் அதை பண்ணியிருக்கிறோம்ங்கிறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், யூடியூபினுடைய தாய் அமைப்பாக இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய கூகுளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் காரணமாக 40 மில்லியன் US டாலர்களை இஸ்ரேல் யூடியூபுக்கு, குறிப்பாக கூகுள் கம்பெனிக்கு வழங்கி இருக்கிறாங்க. இஸ்ரேல் தொடர்பான நல்ல செய்திகளை மாத்திரம் காட்சிப்படுத்த வேண்டும், அவர்கள் தொடர்பாக அவர்கள் செய்த அநியாயங்களை காட்சிப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இந்த அடிப்படையில் தற்போது நீக்கப்பட்டிருக்கக்கூடிய யூடியூப்ல இருந்த மனித உரிமை அமைப்புகளுடைய பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற அநியாயங்கள் தொடர்பான வீடியோ சேனல்களில் 700க்கும் மேற்பட்ட ஆதாரபூர்வமான ஆவணப்படுத்தப்பட்ட வீடியோக்கள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிற அதே நேரத்தில் குறித்த அமைப்புகள் இந்த வீடியோக்களுடைய மேலதிக காப்பி பிரிண்ட் எங்களிடத்தில் இருக்கிறது என்கிற தகவல்களையும் சொல்லி இருக்கிறார்கள். யூடியூப் அதை அழித்தாலும் எங்ககிட்ட அதனுடைய ஒரிஜினல் இருக்கிறது, எனவே அதை கொண்டு நாங்கள் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகளுக்கு செல்வோம் என்கிற தகவல்களையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல தான் காசாவினுடைய அப்பாவிகளுக்கு தேவையான எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய 2 ஆண்டுகால இன அழிப்பு போர் காரணமாக 103 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாய்மாருக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான ஆலோசனைகள், மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கான எந்த வழிமுறைகளும் காசாவினுடைய பகுதிகளில் இல்லாத நிலையில 25 மருத்துவமனைகள் முற்றுமுழுதாகவே அழிக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே 13 மருத்துவமனைகள் மாத்திரம்தான் பகுதி அளவுக்கு செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனைகளிலும் தேவையான மருத்துவ உபகரணங்களோ மருந்துகளோ கிடையாது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல பாதுகாப்பையும் மக்கள் தொகையையும் அடிப்படையாக கொண்டு இஸ்ரேல் காசாவினுடைய பகுதிகளை மறு வடிவமைப்பே செய்து வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், தற்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய யுத்த நிறுத்த அடிப்படையில் இதுதான் எல்லோ பார்டர். இதற்கு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியது அத்தனையுமே இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த ஒயிட் கலர்ல தெரியக்கூடியவைகள் தான் தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இந்த நிலையில இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், மதத்தலங்கள், பாடசாலைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அவை அத்தனையுமே இஸ்ரேல் அழித்து வருகிறது. மஞ்சள் கோட்டுக்கு இந்த பக்கம் யார் வந்தாலும் அவங்க சுட்டு தள்ளுகிறார்கள், கொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவர்கள் அழித்து தரைமட்டம் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிகளை இஸ்ரேலுக்கு நெருக்கமான பகுதிகளாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்து வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் காசாவுக்குள்ள மீதியாக இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகளை கூட அழித்து நொறுக்குகிற வேலையில இஸ்ரேல் ஈடுபட்டு வரக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய சேனல் 12 இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில காசாவில் இருந்த அமெரிக்க கடைசி கைதியினுடைய உடலை இஸ்ரேல் இன்றைக்கு பெற்றுக்கொண்டதாக சொல்லியிருக்கிறார்கள். காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் பணைய கைதிகளாக இருந்தவர்கள் மேலே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்களை தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தேடி எடுத்து ஒப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல காசா பகுதிகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கடைசி அமெரிக்க கைதியாக இருந்த இதாய் சின்னு என்கிறவனுடைய உடலை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே அமெரிக்க குடியுரிமை பெற்ற யாருடைய உடல்களும் இனிமேல் காசாவுக்குள் இல்லை, அத்தனை உடல்களும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலை சேர்ந்தவர்களுடைய உடல்கள் தான் இன்னும் 7 அல்லது 8 உடல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒப்படைக்க வேண்டிய தேவை இருக்கக்கூடிய நிலையில சர்வதேச படை காசாவுக்குள் வருவது தொடர்பான தொடர் செய்திகளை நம்ம பார்த்து வர்றோம். நேற்றைய தினம் ஐநாவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி விடுத்திருந்த அறிவிப்புல கூட எந்த படை காசாவுக்குள்ள போறதாக இருந்தாலும் அது ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும், கண்காணிப்பின் கீழ் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்புல என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே படைகள் வருவதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் ஒப்புதல் பெற்று ஐநாவினுடைய கண்காணிப்புக்கு கீழே படை இருக்குமாக இருந்தால் இஸ்ரேலால் ஒண்ணுமே பண்ண முடியாது, சுயாதீனமாக செயல்பட முடியாது என்றே அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய பங்கு கூட வெறுமனே ஒரு குறியீட்டு பங்காகத்தான் இருக்க வேண்டும், சும்மா ஜஸ்ட் ஒரு பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கெஸ்ட் ரோலாகத்தான் அவர்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் உறுதியான நிலைப்பாடு எடுத்து அங்க கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியும், எனவே எங்களுக்கு தேவையான விதத்தில் காசாவை நாங்கள் கட்டுப்படுத்துகிற விதத்தில் தான் சர்வதேச படைகள் இருக்கணுமே தவிர ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அங்கீகாரத்தோடு வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சுருக்கமாக என்னன்னா, நாங்கள் பண்ணுகிற அநியாயத்தை நீங்க எவனுமே கண்டுக்கிற கூடாது, அப்படியான நிலை இருந்தா உள்ள வாங்க, இல்லைன்னா வராதியே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய சேனல் 14 இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் நமக்கெல்லாம் தெரியும், காசாவினுடைய ஒரு 200 போராளிகள் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் ரஃபாவினுடைய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பங்கருக்கு கீழே சிக்கி இருக்கிறாங்க. இந்த பங்கருக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதரர்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒப்பந்தமும் இந்த சமாதான நடவடிக்கைகளில் கையெழுத்திடப்பட்டிருந்த நிலையில இதுவரைக்கும் அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளையும் இஸ்ரேல் செய்யாமல் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது தொடர்பான மாறுபட்ட விளக்கங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த சகோதரர்கள் இந்த பகுதிகளில் தான் பங்கருக்கு கீழே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த பங்கருடைய நுழைவாயில்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் காங்கிரீட் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு உள்ள சுவாசிப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அவங்க இங்க எந்த பகுதிகளில் வெளியே வந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் அவர்களுக்கும் இடையில உச்சமான ஒரு சண்டையாக அது மாறிவிடும் என்பதால் இவங்க இதுல இருந்து வெளியே இந்த பகுதிகளில் வெளியே வராம எப்படியோ நேரடியாக வெளியே வர முடியுமான இந்த வாயிலாலேயே வெளியே வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் அவர்கள் இங்க இருந்து இந்த பகுதிக்குள்ள நுழையணுங்கிறது தான் ஒப்பந்தத்தினுடைய தீர்மானம். இதுவல்லாமல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சகோதரர்கள் பங்கர் இந்த பகுதியில் மூடப்பட்டிருக்கிற காரணத்தினால இங்கிருந்து பங்கர் வழியாகவே வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீண்ட நெடிய காலம் எடுக்கும். அது வரைக்கும் அவர்கள் உயிர் பிழைப்பார்களா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுகிற நேரத்தில் தான் ஒப்பந்த பிரகாரம் அவர்களை நீங்கள் வெளியே விட வேண்டும் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கேட்கிறது. அமெரிக்காவும் அதற்கான அனுமதிகளை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேல் அதற்கு அனுமதி மறுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், சுரங்கப்பாதைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியே வருகிற போது இஸ்ரேலிடத்தில் சரணடைய வேண்டும், இல்லை என்றால் உள்ளே இருந்தே நீங்க மரணிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். சில பொழுதுகள் அவங்க வெளியிடக்கூடிய செய்திகளில் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வெளியே வர்றவங்க ஆயுதங்களை இஸ்ரேலிடத்தில் ஒப்படைச்சிட்டு போக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 200 பேர் தான் அவங்க ஆயுதத்தை கொடுத்துட்டு போறதுனால ஒன்றும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு குறைய போறதில்லை. ஆனாலும் ஆயுதத்தை கொடுத்துட்டு போறதை பற்றிய எந்த விளக்கத்தையுமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சொல்லலை. ஆனால் இஸ்ரேல் ஆயுதத்தை கொடுத்துட்டு போங்க என்கிறதையும் உறுதியாக சொல்லல. நீங்க வெளியே வந்தால் எங்களிடத்தில் சரணடைய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இது ஒப்பந்தத்தில் கிடையாது. எனவே அவர்கள் சரணடைவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலை எதிர்பார்க்காத விதமாக ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பாக இந்த ஒப்பந்தம் இருக்குதா இல்லையா, தற்போது கையெழுத்தாக இருக்கக்கூடிய ஒப்பந்தம், இந்த ஒப்பந்த பிரகாரம் அக்டோபர் 7, 2023 அன்றுக்கும் அதற்கு பிறகும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலியர்கள், பணைய கைதிகள், அவர்கள் உயிரோடு இருந்தால் விடுதலை செய்யப்படுகிறார்கள், மரணித்தவர்களுடைய உடல்கள் ஒப்படைக்கப்படுகிறது. இதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய சாராம்சமாக இருந்த நிலையில இந்த 200 பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் நீங்கள் வெளியே விடுவதாக இருந்தால் உங்களுடைய மேலதிகமாக 2014 நாங்கள் கைது செய்த ஒருவனையும் இந்த யுத்தத்திலே நீங்கள் கொன்றிருக்கிறீர்கள், அவனுடைய உடல் வேண்டுமாக இருந்தால் இந்த 200 பேரையும் நீங்க வெளியில விடணும், இல்லாத பட்சத்தில் இவனுடைய உடலை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 2014 பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ பிரிவால் கைது செய்யப்பட்டவன் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சோல்ஜராக செயல்பட்ட ஹதர் கோல்ட் என்கிற ஒருவன். இந்த ஹதர் கோல்டினுடைய உடலை நாங்கள் தரணுமாக இருந்தால் இதற்குள்ள இருக்கக்கூடிய 200 பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்களும் உயிரோடு வெளியே வருவதற்கான அனுமதிக்க வேண்டும், இல்லை என்றால் இவனுடைய உடலை நாங்கள் தரமாட்டோம், ஒப்பந்த பிரகாரம் நாங்கள் தர வேண்டிய உடலை நாங்கள் தருவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே இஸ்ரேல் இவனுடைய உடல் இருக்கிற விவகாரத்தையே மறந்துட்டாங்க. எந்த விதமான கோரிக்கைகளையும் எங்கேயுமே அவங்க வைக்கல. நேற்று முதல் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதனை நினைவூட்டி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய 200 சகோதரர்கள் வெளியே விடப்பட்டால் இவனுடைய உடலை அவர்கள் கொடுப்பார்கள், இல்லாத பட்சத்தில் கொடுக்க மாட்டார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் மார்க்க ரீதியாக உள்ளே இருந்து மரணித்து விட்டார்கள் என்றால் கூட அவர்களுக்கு நாளை மறுமையிலே அதற்குரிய ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது என்கிற நம்பிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவேதான் இந்த ஒப்பந்தத்தோடு பிடியாக இருக்கிறார்கள். எங்களுக்கு உயிர் பிழைக்கணுங்கிற இடத்துல அவங்க நிக்கல, எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உயரிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய நிலையில தான் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் கடுமையாக இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகளில் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நேரத்தில் இஸ்ரேலுடைய இராணுவத்தின் அதி உச்ச பதவியில் இருந்த இராணுவத்தினுடைய வழக்கறிஞரே என்ன பண்ணினாங்கன்னு கேட்டா, அந்த காட்சிகளை வீடியோவாக எடுத்து வீடியோவை கசிய விட்டுட்டாங்க. அது பெரிய சர்ச்சையை உண்டாக்கி வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே குறித்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு 3 நாள் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டிருக்கிறார். தைமூன் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகள் மீதுதான் இவ்வளவு கொடூரங்களையும் இஸ்ரேல் செய்திருக்கிறது. இது தொடர்பான முற்றுமுழுதான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு பல ஊடகங்களும் தைமூன் சிறைச்சாலையில் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுடைய புகைப்படங்களை, காட்சிகளை, காயங்களை எல்லாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கொஞ்சம் மனிதநேயத்தோடு இருந்த அந்த சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஆவணமாக அது பார்க்கப்படக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீன சகோதரர்கள் தொடர்ந்தும் அவர்களுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பாலஸ்தீன மீட்சிக்கான அவர்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில இன்றைய நாள் அமெரிக்காவினுடைய மேயர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. நியூயார்க்கினுடைய மேயராக ஜஹ்ரான் மம்தானி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீனத்திற்காக தொடர்ந்து உரத்து குரல் எழுப்பி வந்த ஒரு சகோதரராக ஜஹ்ரான் மம்தானி அறியப்படுகிற நிலையில இன்றைக்கு அவருடைய தேர்தல் வெற்றி மிகப்பெரியதொரு பார்வையை சர்வதேச அளவில் உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து வெறும் 10 மாதங்களுக்குள்ளாக தலைநகரத்தினுடைய ஆட்சியையே அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. தனியான ஒரு வீடியோ அதை போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த தேர்தலில் எத்தனை இடங்களை இன்றைக்கு அமெரிக்க அதிபருடைய கட்சி இழந்திருக்கிறது, எப்படியான மாற்றங்கள் வந்திருக்கிறது என்கிற தனியான ஒரு வீடியோவை நம்ம வெளியிட இருக்கிறோம். அதனையும் பார்ப்பதற்கு தொடர்ந்து நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ், அதே போன்று ரஸ்மின் MISC news ஆகிய சேனல்களோடு இணைந்திருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் ரஸ்மின்ஸ் தாவா என்கிற பெயரில் ஒரு புதிய சேனலை நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த சேனல்ல முழுவதுமாக குர்ஆன் கூறக்கூடிய நவீன விஞ்ஞானங்களும் குர்ஆன் அறிவியலுக்கு விடக்கூடிய சவால்கள் போன்றவற்றையெல்லாம் ஆதாரபூர்வமாக சுருக்கமாக ஒப்புவிப்பதற்கான ஒரு தளமாக அதனை உருவாக்கி இருக்கிறோம். எனவே அந்த தளத்திலும் இணையாத சகோதரர்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இந்த செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓதி வருகிற அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.